வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நிற்கப் போவதாகவும், அதுல மிக முக்கியமான தொகுதிகளாக 2 தொகுதிகளை தேர்ந்தெடுத்திருப்பதாகவுமே தகவல் என்பது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல், எந்தெந்த தொகுதி என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. இன்னும் ஏறத்தாழ ஒரு 10ல இருந்து 11 மாதங்கள் தான் இருக்குது தேர்தல் வருவதற்கு. அதற்குள்ளாக பல்வேறு எதிர்பார்ப்புகள் இங்க நமக்குள்ள நிலவிக்கிட்டு இருக்குது. மிக முக்கியமா சொல்லணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வேறு கட்சியுடனான கூட்டணி அமைப்பார்களா, அல்லது இதே கூட்டணியை தொடர்வார்களா, அல்லது புதிய கட்சிகளோடு இணைந்து களத்தை காண்பார்களா, அல்லது என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா விடயத்திற்குமே ஒரு பெரிய கேள்விக்குரிய நாம முன்வைக்க முடியும். அப்படியான ஒரு களமாக தான் தற்போது இருக்குது. அதுல குறிப்பிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றது என்ன, கூட்டணி ஆட்சியில் இடம்பெறுவோம், ஆளும் கட்சியாகவும் இருப்போம்னு சொல்றாங்க. அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலில் நிக்க போறாரா, அல்லது வேற யாராவது முன்னிறுத்தி தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாரான்ற தகவலுமே நமக்குள்ள பல்வேறு கேள்விகளை எழச் செய்திருக்கின்றது. தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் 2026 தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறாங்களா. அவங்க முன்னதாகவே 2024 தருமபுரியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்தாங்க. ஏறத்தாழ வெற்றி பெற்று விடுவார் என்கிற சூழல் இருந்தது, நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. எல்லாரும் மத்தியிலுமே வந்து ஒரு வரவேற்பு இருந்தது. அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலுமே ஒரு பெரும் எதிர்பார்ப்புமே இருந்தது. 16வது சுற்று வரைக்குமே நம்ம தொலைக்காட்சியில பார்க்கக்கூடிய செய்தி வடிவத்துல பார்க்கக்கூடியது என்ன, பாஜக pmk கூட்டணி முன்னிலை தருமபுரி தொகுதின்னு சொல்லிட்டு இறுதி வரைக்குமே நம்ம பார்த்தோம். பலர் இன்னும் வந்து உறுதி செஞ்சுட்டாங்க, கட்டாயமா இவங்க வெற்றி பெற்றுடுவாங்கன்னு. ஆனா ஒரு சிறு நூலிழையில அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நாம தவற விட்டுட்டோம். அதற்கு பின்பாக திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது எல்லாரையுமே மிகைப்படுத்திடுச்சு, எல்லாரையுமே மிகைப்படுத்திடுச்சு. நிச்சயமா அவங்க வந்து அடுத்தடுத்த ஒரு நகர்வுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லோருடைய வேண்டுகோளாகவே இருந்தது. நாமளும் இப்ப தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். அவங்களுடைய முகநூல் தளத்துல, அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் தளத்துல, எக்ஸ் தளத்துல தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு நிகழ்ச்சிகளை அவங்க போயிட்டு பாக்குறாங்க, பல இடத்துக்கு செல்றாங்க, மக்களினுடைய கோரிக்கைகளை கேட்கிறாங்க, மக்களை நேரடியாக அணுகிறாங்க. இதெல்லாம் வச்சு அவங்க தேர்தலை நிற்பாங்களான்னு சொல்லிட்டு எல்லோருமே கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்வியானது எல்லா கட்சிக்குமே இருந்தது. அதன் அடிப்படையில வந்திருக்கக்கூடியதுதான் இப்ப நாம பேசக்கூடிய இந்த விடயம், கொடுக்க போகக்கூடிய இந்த தகவல்.
மிக முக்கியமா பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி என்றாலுமே கூட 80 தொகுதிகளை குறி வச்சிருக்கிறாங்களாம். அதுல ஸ்டார் கேண்டிடேட்ஸா சில வேட்பாளர்களை முன்னிறுத்தி அவர்களுக்கான தொகுதியை தற்போதிலிருந்தே முடிவு செய்திருப்பதாகவுமே தகவல் வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் மேட்டூர் தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில நிற்பதற்கான ஒரு ஏறத்தாழ 70-80% வாய்ப்பு இருக்கென்று கூறப்படுகின்றது. மிக முக்கியமான தொகுதியாக இந்த தொகுதி பார்க்கப்படுகின்றது. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஒரு செல்வாக்கு இருக்குது. பல்வேறு தொகுதிகள் இருக்குது, எல்லா இடத்துலயுமே இருக்குது. இருப்பினும் வந்து மேட்டூர் தொகுதியில திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புள்ளதாக இந்த தகவல் என்பது கூறுகிறது. மேலும் சில தொகுதிகளையுமே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களாம். இன்னும் ஓரிரு தொகுதி இங்க நின்னாலுமே சௌரியமா இருக்குமா? சௌமியா அன்புமணி அவர்கள் மட்டும் கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய வேட்பாளர்களா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், முன்னதாகவே போட்டியிட்டவர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு ஏதுவான தொகுதியுமே அவங்க முன்னதாகவே கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்களாம். இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த முறை வந்து தேர்தலுக்கு ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக கூட்டணி அறிவிக்க போறதில்லை எனவும், குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பாகவே அந்த கூட்டணி குறித்த விடயத்தை அறிவித்து வேட்பாளர்களை முன்னதாகவே தேர்வு செய்வதற்கான ஒரு பட்டியலையுமே எடுக்க இருக்கிறாங்களாம். இவங்க இந்தந்த தொகுதி தான் ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடியே மறைமுகமா இந்தாங்க இந்த தொகுதியை நீங்க பாருங்க, இந்த தொகுதியை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த கொடுத்திருக்கக்கூடிய பணியை அவங்க சிறப்பா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்கள தேர்தலை போட்டியிட வைப்பதற்கான அந்த வியூகத்தையுமே பாட்டாளி மக்கள் கட்சி அமைத்திருக்கின்றது. நிச்சயமா 26 தேர்தல் ஒரு மாற்றத்தை எழச் செய்யும் அப்படின்றதுல எந்த ஒரு துளியளவுமே சந்தேகம் கிடையாது. தொகுதிகள் தேர்ந்தெடுப்பு, வேட்பாளர்கள் தேர்ந்தெடுப்பு, சீட்டு ஒதுக்கப்படுவது எல்லாமே முன்னதாகவே முடித்து அதற்கு பின்பாக எஞ்சியிருக்கக்கூடிய மாதங்களிலே தேர்தல் களப்பணியை முழு வீச்சிலே செய்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகி கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். நல்லதே நடக்கட்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.